வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ரா ஒரு ரா பேப்பர் கிடையாது, wrestlemania மாதிரி பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த ரால் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் முதல் முதல்ல சேனலுக்கு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ராவுடைய ஜென்ரல் மேனேஜரான ஆடம் பியர்ஸ் அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா ஒரு சில செய்திகள் சொல்லியிருக்காரு. ரால இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடக்க போகுது, இவங்கெல்லாம் ரிட்டர்ன் ஆக போகிறாருன்னு. ஃபஸ்ட்டு அஃபிஷியல் நியூஸை பார்த்துட்டு ரூமரை பற்றி பார்க்கலாம். அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா women's inter continental championship match நடக்க போகுது. அது மேக்ஸ் டூர்பிக்கும் பெக்கிலேஜுக்கும் நடக்க போகுது. இவங்களுக்குள்ள ஆல்ரெடி மேட்ச் நடந்திருக்குது. அதில் 2 முறை பார்த்தீங்கன்னா மேக்ஸ் டூர்பி ரோலப் முறையிலையும் டிஸ்குவாலிஃபை முறையிலையும் வின் பண்ணியிருக்கிறாங்க. இது தேர்ட் டைமாக நடக்கிற மேட்ச்சு. ஸோ இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்ச்னே சொல்லலாம். மேபி நம்ம டைட்டில் மாறுறதை கூட எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த மேட்ச் NXTலேருந்து ஜிவான் வென்ச், இவர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா NXTலேருந்து மெயின் ராஸ்டரில் சண்டை போடுற ஒரே ஆள் ஜான்சனாவுடைய லாஸ்ட் டைம் மிஸ் now டோர்னமெண்ட்டில். இதில் குந்தர் வந்து ரிட்டர்ன் ஆகிறது தான் ஒரு சிறப்பான விஷயம். குந்தர் கடைசியாக சம்மர் ஸ்லாமில், அதாவது 100 நாளைக்கு முன்னாடி சம்மர் ஸ்லாமில் சிஎம் பங்கு கூட மோதி இன்ஜுரி ஆகிட்டு போனார். இப்போ அவருடைய இன்ஜுரியெல்லாம் க்யூர் ஆகிட்டு ரெக்கவரி ஸ்டேஜெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ WWE பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் டைம் is now டோர்னமெண்ட்டில் இவர் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இது அஃபிஷியலி போன வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டாலேயே ரா ஜென்ரல் மேனேஜர் சொல்லிட்டாரு. இவர் இப்போ ஜான்சனா இன்டர்கான்டினென்டல் சாம்பியனாக இருக்கிறதுனால சாம்பியன்ஷிப்பை நோக்கி மோதுறதுல முதன்மையான ஆளாக இப்போ குந்தர் இருக்கிறாரு. ஏன்னா மற்ற கண்டெண்டரை கம்பேர் பண்ணும்போது குந்தர் வந்து ஒரு டஃப்பான காயாக இருக்கிறாரு. ஸோ குந்தர் வந்து இந்த வாரம் ஜிவானி இன்ச்சு வீழ்த்ததுக்கும் வாய்ப்பு இருக்குது. சர்ப்ரைஸாக ஜிவானி விஞ்சி ரோலப் முறையில் குந்தர் வீழ்த்ததுக்கும் வாய்ப்பு இருக்குது. சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு WWE என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அடுத்தது இந்த வாரம் ஆள் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு என்னதுன்னா, யாரா அந்த மகேஷ்? எஸ், சோலோ சிக்காவை கூட மோதல மிஸ்ட்ரி மெம்பர் யார்? இதே மாதிரி ஸ்மாக்டவுனில் எல்ஏ நைட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சர்ப்ரைஸ் ஆப்பனண்ட்டை வச்சாங்க. அதில் நம்ம ஜாக் ரைடர் கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு அப்புறமா டபிள்யூடபிள்யூ ஸ்மாக்டவுனுக்கு வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்தாரு. ஆனால் அவர் டபிள்யூ அஃபிஷியலி கான்ட்ராக்டில் இல்லை, அவர் டிஎன்ஏ ரெஸ்லிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் டிஎன்ஏக்கும் டபிள்யூபிள்யூக்கும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுனால அவரை கூட்டிகிட்டு வந்தாங்க. ஸ்மாக்டவுனை கம்பேர் பண்ணும்போது நான் அதை விட சூப்பரான சர்ப்ரைஸ் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரா ஜென்ரல் மேனேஜர் அஃபிஷியலி அவருடைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் ஒரு வீடியோவாக சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸ்மாக்டவுனில் ஜாக் ரைடர் ரிட்டன் ஒரு சர்ப்ரைஸாக இருந்ததுன்னா அதை விட பெரிய சர்ப்ரைஸ் அப்படிங்கும்போது ஜாக் ரைடரோட இன்னொரு ரெஸ்லர் வந்து ரிட்டன் ஆக வாய்ப்பு இருக்குது. அது மேபி டிஎன்ஏல இருக்கிற டாப்ஸுக்குலராக இருக்கலாம், ஜெஃப் ஹார்டியாக இருக்கலாம், ஜோஹன்ட்ரியாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். இது வரைக்கும் அது ஒரு மிஸ்ட்ரி நபர் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருக்கிறாங்க. சரி, நம்மளும் அப்படியே பாதுகாப்போம். நாளைக்கு சோலோ சிகாவா கூட மோதுறது யார் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
அண்ட் ஜான்சனாவுடைய கடைசி ரா அப்பீரியன்ஸ். இதுக்கப்புறமா ஜான்சனா டபிள்யூபிள்யூக்கு ராக்கு வரமாட்டார். ஆக்சுவலி ஸ்மாக்டவுனில் அவரோட ஷெட்யூல் முடிஞ்சிருச்சு. இது ராவோடைய கடைசி. இதுக்கப்புறமா வீக்லி ஷோஸுக்கு ஜான்சனா சண்டை போட வரமாட்டார். இந்த மண்டே நைட்டால் ஜான்சனா அவருடைய டைட்டில் ஓப்பன் சேலஞ்சிங் விட போகிறாரு. ஜான்சனா டைட்டில் ஓப்பன் சேலஞ்சு விடுறதுனால தோத்தா டைட்டில் இழந்துருவார், நோட் பண்ணிக்கோங்க. ஜான்சனா யாரு கூட மோத போகிறாருன்னா அதுவும் ஒரு சர்ப்ரைஸ் தான். எந்த ஒரு ரெஸ்லர் வேணாலும் ஜான்சனா கூட அந்த டைட்டில் மேட்சுக்காக மோதலாம். ஜான்சனா ஒரு ரூல் சொல்லியிருக்காரு, அவர் கூட மோதின ரெஸ்லர்ஸ் மோதக்கூடாதுன்னு. ஆனால் மேபி சில ரெஸ்லர்ஸ் ராண்டி ஆர்டன்லாம் சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. மேபி புது ரெஸ்லர்ஸ் கூட இந்த மேட்ச்சில் வர வாய்ப்பு இருக்குது. அந்த வார் கேமில், சர்வீஸ் சீரிஸ் வார் கேமில் ஜான்சனாவுடைய புகைப்படம் இருக்குது. அவர் அஃபிஷியலி அட்வர்டைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஜான்சனாவுக்கு வார் கேமில் என்ன, வார் கேம் மேட்ச்சில் இருப்பாரா அல்லது சிங்கிள்ஸ் மேட்ச் விளையாடுவாரா அப்படிங்கிறதுக்கான ஹிண்டை இங்கேயும் இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்டால் சொல்ல போகிறாங்க. இந்த வாரம் ஜான்சனாவுடைய கடைசி வீக் அப்படிங்கிறதுனால மறக்காமல் எபிசோடை பாருங்கள். இதுக்கப்புறமா நம்ம ஜான்சனாவை ரா பிராண்டில் சண்டை போடுற மாதிரி பார்க்க முடியாது. ஜான்சனாவுடைய கடைசி வீக் அப்படிங்கிறதுனால மறக்காமல் எபிசோடை பாருங்கள். இதுக்கப்புறமா நம்ம ஜான்சனாவை ரா பிராண்டில் சண்டை போடுற மாதிரி பார்க்க முடியாது. அதே மாதிரி உமன் டிவிஷனை நோக்கி நம்ம போகணும். உமன் டிவிஷனில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, war game woman division next லெவலில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு. இப்போது ரா சைடு பார்க்கும்போது உமன் டிவிஷனில் எக்கச்சக்க பேர் வார் கேமில் பங்கேற்க ரெடியாக இருக்கிறாங்க. அதில் ஹீல் டீமில், அதாவது நயா ஜாக்சன்லாம் இருக்காங்கல்ல, கபூக்கி வாரியர்ஸ், அவங்க சைடு ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும். ரியா ரிப்ளே சைடு ரெண்டு பேரை தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா ஷார்லட் ஃப்ளேர் அஃபிஷியலி நான் அவங்க டீமில் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு விலகிட்டாங்க. ஸோ அது யாரெல்லாம் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணும் விதமாக ஒரு விஷயம் நடக்க போகுது. அது யார் அப்படிங்கிறது நமக்கும் தெரிய போகுது. ஸோ ஷார்லட் ஃப்ளேர் அஃபிஷியலி விலகி இருந்தாலும் இந்த வாரம் ரால அவங்கள அட்வர்டைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மேபி கடைசி நேரத்தில் ஷார்லட் ஃப்ளேர் நான் அவங்க கூட துணையாக நிற்கிறேன்னு சொல்லிட்டு வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அண்ட் பெய்லி, லைரா வல்கேரியா மற்றும் பெக்கிலீச்செல்லாம் கூட இந்த மேட்ச்சில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற செய்திகள் கிடச்சிருக்குது. ஸோ உமன்ஸ் வார் கேம் டிவிஷனும் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி நம்ம அப்படியே மென் டிவிஷனுக்கு போனோம்னா, மென் டிவிஷன்லேயும் பார்த்தீங்கன்னா வார் கேமுக்கான ஆட்கள் தேவைப்படுது. அஃபிஷியலி சொல்லியிருக்கிற செய்தி என்னென்னா, பால் ஹேமன், ட்ரூ மாக்கிண்டர் மற்றும் அவருடைய விஷன் டீம் லோகன் பாலோட இந்த வாரம் ராக்கு வரப்போகிறாராம். ஏன்னா இவருடைய டீம்லேயும் அடுத்து ஒரு நபர் தேவைப்படுது. அது யார் அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்காக விஷன் டீம் கண்டிப்பாக அடுத்த நபர் யாருன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சர்வைவர் சீரிஸ் வார் கேமுக்கு இன்னும் ஒரு சில தினங்களே இருக்குது. And John Cena, CM Punk, Cody Rhodes இவங்க எல்லாருமே இந்த வாரம் ரால இருக்கிறாங்க. இதை தவிர்த்து ரா ஜென்ரல் மேனேஜர் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணதை தவிர்த்து அன்அஃபிஷியலாக எல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அன்அஃபிஷியலி நான் சொல்லணும்னா கண்டிப்பாக இந்த வாரம் ரால எக்கச்சக்க ரிட்டர்ன்ஸை எதிர்பார்க்கலாம். மேடிசன் ஸ்கொயர் கார்டன் பெரிய ஒரு அரினா, வேர்ல்டு ஃபேமஸ் அரினான்னு சொல்லுவாங்க.
அதில் ஏஜேலியை மறைமுகமாக அட்வர்டைஸ் பண்ணியிருக்கிறாங்க டிக்கெட் செல்லிங் இடத்துல. அப்போது ஏஜேலி இந்த வாரம் ராக்கு ரிட்டர்ன் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்படி ரிட்டர்ன் ஆனாங்கன்னா உமன் டிவிஷனில் 2 பேர் தேவைப்படுதுல்ல, அதில் இவங்க ஜாயிண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏஜேலி வார் கேமில் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா பெக்கிலீச்சும் வார் கேமில் ஜாயின் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் உமன் டிவிஷனில் நடக்குதுல்ல, அந்த மேட்ச்லேயும் பெக்கிலிச் இருக்கிறதுனால மேபி இந்த மேட்ச்சில் மீண்டும் வந்து பயங்கரமாக மேக்ஸ் திருப்பி அட்டாக் பண்ணும்போது அந்த நேரத்துலையும் ஏஜேலி ரிட்டர்ன் ஆக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பல கோணங்களில் ஏஜேலியோட ரிட்டர்ன் எதிர்பார்க்கலாம். அடுத்தது ரோமன் ரெயின்ஸ். ரோமன் ரெயின்ஸையும் மறைமுகமாக மேடிசன் ஸ்கொயரில் அட்வர்டைஸ் பண்ணியிருக்கிறாங்க. வார் கேமில் ரோமன் ரெயின்ஸோடைய புகைப்படத்தை டபிள்யூ வந்து அட்வர்டைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரோமன் ரெயின்ஸ் 100% வார் கேமில் இருப்பார் அப்படிங்கிறது எல்லாருடைய நம்பிக்கை. ரோமன் ரெயின்ஸோட ரிட்டனை இந்த வார ரால நம்ம எதிர்பார்க்கலாம். Roman Reigns face time team, அதாவது Jimmy Uso, Jey Uso, Drew, CM Punk இவங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, அந்த டீமில் அஞ்சாவது மெம்பராக ஜாயிண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் இந்த செய்தி பல பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஹீல் கேரக்டரில் இருக்கிற விஷன் டீம் பக்கம் பால் ஹேமன் பிராக் லெஸ்னரை கூட்டிகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த பக்கம் ரோமன் ரெயின்ஸ்க்கு டீம் கரெக்டாக இருக்குன்னா ஹீல் டீம் பக்கமும் ஒருத்தர் தேவை. ஸோ பிராக் லெஸ்னரும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த வாரம் ரால அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ரோமன், பிராக் லெஸ்னர், பெக்கி மற்றும் குந்தர், இதை தவிர்த்து ஏஜேலி இவங்க எல்லாரும் ஒரே வீக்லி ரா ஷோவில் ரிட்டர்ன் ஆவாங்களான்னு தெரில. மேபி இந்த வாரம் ரோமன் ரெயின்ஸ் ரிட்டர்ன் ஆகிட்டு அதுக்கு அடுத்த வாரம் பிராக் லெஸ்னர் ரிட்டர்ன் ஆகலாம், இல்லாட்டி ஸ்மாக்டவுனில் ரிட்டர்ன் ஆகலாம், அல்லது இந்த வாரம் பிராக் லெஸ்னர் ரிட்டர்ன் ஆகிட்டு அடுத்த வாரம் ஸ்மாக்டவுனில் ரோமன் ரிட்டர்ன் ஆகலாம். இப்படி பல ரிட்டர்ன்ஸ் இருக்கிறதுனால இதில் ஒரு சில ரிட்டர்ன்ஸ் வந்து தள்ளி போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்ரா ஒரு சம்பவமான மண்டே நைட்ரா அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் மோர் வீடியோஸ் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே.